விவே நேஷனல் பிளாஸ்டிக் சேர்ஸ், உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ராசி பலன் அப்படிங்கிறப்போ எல்லோத்துக்குமே ஆர்வம் இருக்குது. இந்த ராசி பலனில் குழப்ப நிலையும் நீடிக்குது. இந்த குழப்ப நிலை ஏன் நீடிக்குதுன்னா, சந்திராஷ்டமம் அப்படின்னா ரெண்டரை நாள் தான். ஆனால் இப்போ நமக்கு நடக்கிற நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கும் பொழுது சுக்கிர பெயர்ச்சி, சனி குரு சேர்க்கை, செவ்வாய் குரு சேர்க்கை, இப்படி ஒவ்வொன்றுக்கும் பார்க்கும் பொழுது ஒரு வகை இனம் புரியாத பயம் வருது. முதல் முதல் நம்ம சேனலில் மட்டும்தான் ராசிங்கிறது என்ன, ராசியை எப்படி பார்க்கணும், குறைந்தபட்சம் எவ்வளோ மாதத்துக்கு அந்த ராசியை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு ஒரு சூழ்நிலையை கொண்டு வரோம். ஏன் இதை சூழ்நிலைன்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஜாதகத்தையே நம்பி ஒரு மனிதன் இருக்கக்கூடாது. ஜாதகங்கிறது ஒரு ஆடை மாதிரி தான். ஆடை இல்லாத மனிதனும் இல்லை, மனிதனிடம் ஆடை இல்லாமலும் இல்லை அப்படிங்கிறது தான் தாத்வீகம். இதை தான் பெரியவர்கள் சொன்னாங்க. இந்த மாதிரி ஆறு மாதம் அப்படின்னு எடுக்கும் பொழுது உத்ராயணம், தட்சிணாயனம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் பிரித்தாங்க. இந்த சூரியன் சந்திரனை கணக்கில் வச்சு. அப்போது இப்போது தட்சிணாயன காலம் ஆரம்பிக்குது. இந்த தட்சிணாயன காலம் சுமார் மார்கழி மாதம் முடிக்க இருக்குது. அது இந்த ஆறு மாத காலத்தில் பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலாபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போது இந்த பன்னிரெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரமும் இந்த பன்னிரெண்டு ராசியில் அடங்கும் பொழுது நம்ம என்ன மாதிரிலாம் கலர் யூஸ் பண்ணணும், என்ன மாதிரி எண்கள்லாம் யூஸ் பண்ணணும், குறிப்பாக விவசாயத்துக்கும் ராசிக்கும் தொடர்பு இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரக்கூடிய இந்த பலன்களில் பார்க்க இருக்கிறோம். சார், நான் விவசாயமே பண்ணலை, ஆனால் தொழில்துறை தான் பார்க்குறேன், அல்லது நான் கணவன் மனைவியோட பிரிவில் இருக்கிறேன், அல்லது என்னோடய லவ் சக்ஸஸ் ஆகணும், இப்படின்னு ஓராயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் இதில் எல்லாத்துக்கும் தீர்வாகப்பட்டது தான் இந்த ராசி பலன். ஆக ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பார்க்குறது அல்லது மாத பலன்களை பார்ப்பது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சிறப்பு பூஸ்டாக இருக்குமே தவிர அடிக்கடி ராசி பலன் பார்க்காதீங்க அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம் அல்ல. ஆனால் பார்த்து கொண்டே இருந்தால் உங்களுடைய முயற்சியை கைவிடாமல் நீங்கள் செயல்படுவது கடினம் என்பதை உணர்த்துவதற்காகவே முன்னோர்கள் வகுத்த வழிமுறைப்படி நம்ம சாமுத்திரிகா லட்சணமும் இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய தட்சிணாயன காலத்தில் இருக்கக்கூடிய ராசி பலன்களையும் பார்க்க இருக்கிறோம். இதை மக்கள் நல்லா தெளிவாக காதில் வாங்கி கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை பரிசீலனை கொண்டு நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தின் வழிபாடுடன் இந்த செயலை ஈடுபடும் பொழுது இனி வரும் தட்சிணாயன காலம் எல்லாம் வெற்றியாகவே அமையும். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் குடும்பத்தாருக்கும்.
குவி இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
சார், எல்லாரும் கும்பம் கும்பம் உயர்த்துன்னு சொன்னாங்க சார். இப்போ தான் சார் வேலை போச்சு, பொருளாதாரம் போச்சு, மனைவி பிரிஞ்சிருச்சு, வண்டி வாகனம் செலவு வச்சிருச்சு, கையில் காசு இல்லை, நான் என்ன சார் செய்ய? மனை விட்டு மாடு விட்டு மறுநகரம் ஓடுறான்னு சொன்னாங்களே சார், நான் செய்யவா? வேணவே வேணாம். ஏன்னா கெட்டவன் கெட்டிடில் ராஜயோகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது, தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்தே சனி பகவான் கெடுபலனை கொடுக்க மாட்டான். சொந்த வீடுங்கிறது மகரம், கும்பம். கும்பங்கிற அந்த ராசியே வந்து பார்த்திங்கன்னா கும்பம் கோயில் கோ கோபுரம் மாதிரி. அது பொறுமையை கடைப்பிடிச்சா பெருமை கிடைக்கக்கூடிய காலகட்டம். எல்லாம் போய் தான் ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற காலகட்டம் எல்லாமே இந்த கும்பராசிக்காரர்களுக்கு போயிருச்சு. அவமானம், பொருளாதார இழப்பு, மன கஷ்டம், தொழில் பாக்கியம் இல்லை, இது எல்லாம் போனால் கூட காகிதமாக இருந்த நீங்கள் கோபுரத்து மேலே உட்கார போல அற்புதமான அமைப்பு இப்போ நெருங்கி கொண்டு இருக்குது. இன்னும் பதினாறு நாளைக்கு அப்புறம் மிகப்பெரிய கம்பெனியில் வேலைவாய்ப்பு அல்லது ஒரு பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து உழைக்கக்கூடிய காலகட்டம் வருது. இனிமையாவது காசு முக்கியம், நட்பு முக்கியம்தான் என்றாலும் கூட காசை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணுங்கிற ஒரு சிந்தனையை வளர்த்து கொள்ளுங்க. குடும்பத்துக்குன்னு டயத்தை ஒதுக்குங்க, குடும்பத்துக்குன்னு ஒரு செலவு பண்ணுங்க. வாரத்தில் ஒரு தடவையாவது ஆண்டவனை சரணாகதி அடைங்கள், உங்கள் அல்லல் நீங்கும் என்பதை கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் புரிந்து கொண்டால் இந்த தட்சிணாயன காலம் மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய காலமும் உகந்ததே. அதை விட்டுட்டு எல்லாமே போச்சு போச்சுன்னு புலம்பாமல் பேரும் புகழும் வாங்க போறீங்கிறத உணர்ந்து செயல்படுங்க. கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழில் வளம் கிடைக்கும். கும்பராசியில் இருக்கக்கூடிய பெரிய ஆண்களுக்கு குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவு நீங்கும். உடலில் ஏற்படக்கூடிய நோய் நொடிகளிலிருந்து விமோசனம் கிடைக்கும். கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். அவங்களோட கே கே தொலைந்த பொருள் கிடைக்கும். உறவு முறையில் ஏற்படக்கூடிய மனக்கசப்பு நீங்கும். அறுவை சிகிச்சை தேவையில்லை. உடல் ஆரோக்கியம் மேம்படும். இந்த ராசியில் பிறந்தக்கூடிய கண்மணிகளுக்கு படிப்பு விஷயத்தில் மண்டையில் ஏறலசான்னு சொல்கிறவங்க கடலூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவந்திபுரம் ஒரு தடவை போயிட்டு வாங்க. உங்கள் படிப்பை அந்த பகவானுடைய அனுகிரகத்தினால கூடுதலாக படிப்பை செலுத்த முடியும். ஜாதகம் ஆண்டவனும் உங்களுக்கு பலனை கொடுக்கலாம். நம்மளுடைய முயற்சி தான் படிப்பை கொடுக்கும் என்று தொடர்ந்து செயல்பட்டீங்கன்னா எல்லாத்துலேயும் வெற்றி உண்டு. இந்த அரசாங்கத்துறையில் இருக்கிறவர்களுக்கு அற்புதமான காலகட்டம். எல்லாம் போயிருச்சுன்னா வேலைவாய்ப்புக்கு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நினைவில் கொண்டுங்க. இடப்பெயர்ச்சி உண்டு. இடப்பெயர்ச்சியை மறுப்பு சொல்லாமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதன் மூலயமாக பேரும் புகழும் பொருளாதாரமும் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு எல்லா காலகட்டமும் நல்லா இருக்குது. ஆனால் சுமாரானுங்கிற பலன்களை கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்கழி மாதத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய பேரும் புகழும் மிகப்பெரிய பதவியும் காத்துக்கிட்டு இருக்கு என்பதால் கலைத்துறையினர்கள் பொறுமையை காருங்கள், பெருமை உண்டு என்பதை உணருங்கள். இந்த நேரங்கட்டத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எல்லாம் ஜென்மசனி கெடுதல் பண்ணாது. அதனால் இந்த பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஈஸ்வரத்தினுடைய அருளால் மிகப்பெரிய பக்திமானாகவும் தொழிலில் சிறப்பு பெறக்கூடிய அமைப்பாகவும் அழகான குழந்தையாகவும் பிறக்கும் என்பதை உணர்ந்து பெற்றோர்கள் உள்ள மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் அதிகமாக வணங்க வேண்டிய தெய்வம் சார், நான் கும்பராசி, என்ன தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர் பேருடையான்னு சொல்லக்கூடிய பிரகதீஸ்வரர், உங்களுடைய வாழ்க்கையினுடைய அந்த பிரதிபலிப்பு கொடுக்கக்கூடிய பிரகதீஸ்வரையும் பிரதானமாக அங்கே இருக்கக்கூடிய வராகியும் வணங்கி கொண்டு வாருங்கள். ஆலயம் கட்டுவதற்கே வராகியோடைய தயவு தேவை. உங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்தை நிலைநிறுத்துவதற்கு அந்த வராகி துணை இருப்பாள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட வர்ணங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெண்மை நிறம் பொறுமையை கொடுக்கும். வெண்மையை மட்டும் இந்த ஆறு மாத காலம் அதிகமாக பயன்படுத்துங்கள். சமாதானம் கிடைக்கட்டும், பொறுமையை ஏற்படுத்தும், சகிப்புத்தன்மையை கொடுக்கும். அதிகமாக மில்க் ஒயிட்னு சொல்லக்கூடிய வெண்மை உங்களுக்கு பல வகையிலும் ஏற்றம் கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்க. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா மூணு ஆறு ஒன்பது உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்களையும். பேருடையார் பெருவான வாழ்வு உங்களுக்கு கொடுப்பார். தஞ்சாவூர் செல்ல முடியாதவங்க அவருடைய படத்தை வாங்கி பொட்டு சந்தனம் வைத்து வணங்கி கொண்டு வாருங்கள். சனி பகவானை மனம் முழுக ம- பிரார்த்தனை பண்ணுங்கள். வராகி பகவானுடைய வழிபாடும் இந்த கும்பராசிக்கு ஏற்படக்கூடிய கெடுபலன்களை முற்றிலும் நீக்கும்.
விவே நேஷனல் பிளாஸ்டிக் சேர்ஸ், உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
குவி, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.